இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் போர் விமானங்களின் பிரச்சனையை சமாளிப்பதற்காக ஒரு புதிய மெயின்டெனன்ஸ் ஃபேக்டரி ஒன்றை இந்தியாவில் கூடிய விரைவில் அமைக்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய பிரளய் மிசைல் மூலமாக இந்தியாவுக்கு புதிய எக்ஸ்போர்ட் ஆர்டர் ஒன்று வரப்போகிறது. அது ஆர்மோனியா மூலம் வரப்போகிறது. அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்க நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான போர் விமானம்னா அது மீரஜ் டூ தௌசண்ட், இன்னொன்று ரஃபேல் போர் விமானம். அதாவது மீரஜ் டூ தௌசண்ட் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து நம்மக்கிட்ட ஐம்பது போர் விமானங்கள் அவைலபிள் இருக்கு. அதுவும் மட்டும் இல்லாமல் ரஃபேல் போர் விமானம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு போர் விமானங்கள் அவைலபிள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது எல்லாமே நம்ம பிரான்சிட் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, இதில் எந்த ஒரு பிரச்சனை ஆனாலும் உடனடியாக இதை வெளிநாட்டுக்கு கொண்டு போய் தான் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கிற நிலைமை தான் நம்ம இந்தியாட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை எப்படியாவது சார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அதற்கு இந்தியாவும் பிரான்ஸும் ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு நம்ம ஏன் இந்தியாவிலேயே ஒரு முக்கியமான ஒரு மெயின்டெனன்ஸ் ஃபேக்டரி உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி டிசைன் பண்றாங்க. அதற்காக ஐம்பதாயிரம் கோடி இந்தியா ஒதுக்குறாங்க. ஆக்சுவலா இதன் மூலமாக மெயின்டெனன்ஸ் ரிப்பேர் ஓவர்ஹால் இந்தியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஃபேக்டரியை உருவாக்க போறாங்க. ஆக்சுவலா இது வந்து இந்தியாவினுடைய செல்ஃப் ரிலையன்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆத்ம நிர்பதா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த திட்டத்தின் மூலம் இந்தியா உருவாக்க போவதாக சொல்லியிருக்காங்க. இதற்கு full and full Dassault Aviation நிறுவனம் ஃபுல்லா சப்போர்ட் பண்ண போறாங்க. ஆக்சுவலா இந்த மீரஜ் டூ தௌசண்ட் இந்தியாவினுடைய முக்கியமான சமயங்களில் ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிச்சிருக்கு. அதுவும் முக்கியமா நைன்டீன் நைன்டி நைன்ல கார்கில் போர்ல அதுதான் ரொம்ப முக்கிய பங்கு வகிச்சிருக்கு. அது MiG twenty one, MiG twenty three இது எல்லாமே ரொம்ப சிரமப்பட்டு இருந்த தமிழ்ல அந்த டைம்ல நமக்கு மீரஜ் டூ தௌசண்ட் தான் ஒரு முக்கிய பங்கு வகித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாலகோட்டில் அந்த பிரச்சனையில மீரஜ் டூ தௌசண்ட் முக்கிய பங்கு வகித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதனால இந்தியா பிளான் பண்ணது ஒரு ஐம்பதாயிரம் கோடி பட்ஜெட்ல இந்த மாதிரி ஒரு பிளானை கொண்டு வருவதற்கு இந்தியா ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியா இந்த ரெண்டு போர் விமானத்துக்கு மட்டும் நம்ம உருவாக்க போவது கிடையாது. வருங்காலத்துல ரஃபேல் போர் விமானம் இன்னும் இருபத்தாறு போர் விமானங்களை உருவாக்குவதற்கு ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அதுவும் முக்கியமா இது எதற்காகனா நம்முடைய கடற்படையை மேம்படுத்துவதற்காக ரஃபேல் ஏ மெரைன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட் போர் விமானத்தை நம்ம ஆர்டர் செஞ்சு வாங்க போறோம். இது எதற்காகனா ஐஎன்எஸ் விக்ராந்த் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விமானம் தாங்கி போர்க்கப்பல் இருக்கு. அதுல வந்து இப்ப கரண்ட்ல மிக் டுவெண்ட்டி நைன் கே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனா அதனுடைய லைஃப் வந்து கூடிய விரைவில் முடிய போகுது. அதனால அதற்கான பேச்சுவார்த்தை இப்பொழுது நடந்து வருகிறது. அந்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நடந்துச்சுன்னா அது வந்து கூடிய விரைவில் இந்த மெயின்டெனன்ஸ் ரிப்பேர் ஓவர்ஹால் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஃபேக்டரியும் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலாக பிரான்ஸுடைய முக்கியமான போர் விமானம் எல்லாமே ஒன்று இந்தியாவிலேயே ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக நம்ம ஒன்று விட்டுட்டோம், ஜாக்வார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தினுடைய ஃபேக்டரியை நம்ம இன்னும் கூடிய விரைவில் தயார்படுத்துவதற்கு இந்தியா தயாராகி வருகிறது. ஆக்சுவலாக ஜாக்வார் வந்து இந்தியாவில் கரண்ட்ல நூற்றி இருபது அவைலபிள் இருக்கு. ஆனால் இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு மேலே சுமார் நூற்றி அறுபத்தொம்போது ஆர்டர் செஞ்சோம். அதில் முதற்கட்டமாக நாற்பத்தி ஒம்பது மட்டும் பிரான்ஸில் ஆர்டர் செஞ்சோம். பேலன்ஸ் எல்லாமே ஹெச்ஏஎல் நிறுவனத்திடம் மூலம் நம்ம மேனுஃபேக்சரிங் இந்தியாவிலேயே பண்ணிட்டோம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் லைஃப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பைரி ஆக போகுது. ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுங்கிறப்போ எல்லாமே வந்து டோட்டலாக முடிய போகுது. எல்லாமே டோட்டலாக லைஃப் எக்ஸ்பைரி ஆக போகுது. அதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுவும் மட்டும் இல்லாமல் இப்பொழுது இந்தியாவினுடைய படைப்பிரிவில் ஆறு படைப்பிரிவை அதுதான் பாதுகாத்து வருவது குறிப்பிடத்தக்கது. அதுக்கும் ஃபேக்டரி வந்து உருவாக்குவதற்கு இந்தியா பிளான் செஞ்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலாக இந்தியாவில் ஃபேக்டரி அமைச்சர்னா நமக்கு முக்கியமாக வெளிநாட்டு கொண்டு போகிற செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாகும். அதுவும் மட்டும் இல்லாமல் நம்ம யாரையுமே நம்பி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவும் பிரான்சும் இன்னொரு முக்கியமான பேச்சுவார்த்தையில் இந்த மாத இறுதியில் ஈடுபட போறாங்க. ஆக்சுவலா இந்தியாவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலும் மற்றும் பிரான்சினுடைய தூதரக ஆலோசகர் இமானுவேல் இவர்கள் இரண்டு பேரும் இரண்டு முக்கியமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட போறாங்க. ஒன்று வந்து ஏஎம்சிஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்தியாவினுடைய ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை தயாரிப்பதில் ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா அதனுடைய இன்ஜின். ஆக்சுவலாக அது வந்து நூற்றி பத்து கிலோ நியூட்டன் அளவுக்கு த்ரஸ்ட் வந்து கொண்டு வரணும். அந்த அளவுக்கு இன்ஜினை தயாரிக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால் அவர்கள் பிரான்ஸ் வந்து நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ண போகிறோம். அதுவும் மட்டும் இல்லாமல் அவர்கள் வெறுமனை சப்போர்ட் பண்ணாமல் எங்களுடைய ஃபுல் அண்ட் ஃபுல் டெக்னாலஜியை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் அவர்கள் நீர்மூழ்கி கப்பல், அதாவது நியூக்ளியர் சப்மரைன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்ம இது வரைக்கும் ரெண்டு மட்டும்தான் பயன்பாட்டில் கொண்டு வந்திருக்கோம். இன்னும் நாலு ப்ராஜெக்ட் வந்து இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது, எல்லாமே டெவலப்மெண்ட்ல இருக்குது. அதையும் தயாரிப்பதற்கு அவர்கள் உதவி செய்ய தயாராக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே நீருக்குள்ளேயே ட்ரோனை உருவாக்குவதற்கு ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. அதையும் சப்போர்ட் பண்ண அவர்கள் தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ஒரு மிசைல்னா அது பிரளய் மிசைல். ஆக்சுவலா இந்த பிரளய் மிசைல் மூலமா இந்தியாவுக்கு ஒரு எக்ஸ்போர்ட் ஆர்டர் வந்திருக்கு. ஆக்சுவலா இந்த எக்ஸ்போர்ட் ஆர்டர் வந்து அர்மோனியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நாட்டின் மூலமாக வந்திருக்கு. ஆக்சுவலா அந்த அர்மோனியா வந்து காலத்தின் கட்டாயத்தின் பேரில் இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. ஆக்சுவலா அஜர்பைஜானுக்கும் அர்மோனியாவுக்கும் ரொம்ப நாளாவே பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்போ பிரச்சனை உச்சகட்டமாக போயிட்டு இருக்க சமயத்துல ஆல்ரெடி அஜர்பைஜான் வந்து அவர்கள் இஸ்ரேலுடைய லாரா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி மிசைலை வச்சிருக்காங்க. ஆனா அதை வந்து அவர்களால சமாளிக்க முடியல.
அதனால அவர்கள் இந்தியாவினுடைய பிரளய் மிசைலை வாங்கினா கண்டிப்பா சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. ஏன்னா இந்த பிரளய் மிசைல் வந்து நம்மிடம் இருக்கும் எதிரிகளை, அதாவது ஏவுகணையை இன்டர்செப்ட் பண்ணுவதற்கு இது மிகவும் உதவியா இருக்கும். அந்த அளவுக்கு அதுல கெப்பாசிட்டி இருக்கு. அதுவும் மட்டும் இல்லாம இது வந்து எதிரியை வந்து நூற்றம்பது கிலோமீட்டர்ல இருந்து ஐநூறு கிலோமீட்டர் வரை எதிரியை தக்காக்கக்கூடிய வசதி இந்த பிரளய் மிசைலுக்கு இருக்கு. இதுல ஐநூறுல இருந்து ஆயிரம் கிலோ வெடிமருந்தையும் சுமந்துக்கு செல்லக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனா இந்த பிரளய் மிசைல நம்ம இந்தியா வந்து ஆர்மோனியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணணும்னா நம்ம ஒரு பர்டிகுலர் ரேஞ்ச், ஒரு ஸ்டாண்டர்ட் மட்டும்தான் நம்ம வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். அதாவது நம்ம எம்டிசிஆர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான மெம்பராக இருக்கும். ஆக்சுவலாக அதில் ஒரு பர்டிகுலரான ரூல்ஸ் வச்சுருக்காங்க. அதில் வந்து நம்ம மினிமம் வந்து முந்நூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் மட்டும் இருக்கிற அளவுக்கு மிசைல் மட்டும்தான் அவர்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். அதே மாதிரியே ஐநூறு கிலோ வெடிபொருள் இருக்க ஒரு முக்கியமான மிசைலை மட்டும்தான் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஆல்டர் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஆர்மோனியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். அதை இந்தியா கூடிய விரைவில் பண்ண போவதாக சொல்லியிருக்காங்க. இதற்கான பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்தியா இப்பொழுது எல்லா சோதனைகளையும் வெற்றிகரமாக முடிச்சுட்டு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இதுல ரெண்டு கட்டமா நம்ம வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலா பிரளய் மிசைல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்தியாவினுடைய விமானப்படைக்கு நூத்தி இருபது யூனிட்டையும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரியே இந்தியாவினுடைய இராணுவ படைக்கு இருநூத்தி ஐம்பது யூனிட்டையும் ஆர்டர் செஞ்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து இந்தியாவினுடைய டிஆர்டிஓ டிபார்ட்மெண்டால் தான் உருவாக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இந்த பிரளய் மிசைல் கூடிய விரைவில் எக்ஸ்போர்ட் ஆகி பல மடங்கு உற்பத்தியை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.